ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவானது பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் ராசின்னு ஆறாம் பாகமான கடகராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த கடகராசி நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாக. இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்ட நவாசம் ரெண்டு கட்டம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த ராசி எடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை லான் போட்டுக்கிறது தான் லக்கணம் முதல் பார்க்கும். ஓகேங்களா? அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எண்ணி வர ஆறாம் பாத்து பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? இது பார்த்து நட்சத்திர சார் எப்படி தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராசி எடுத்து முன் பேச்சு இல்லை இல்லை பின் பேச்சில் இல்லை நவாச பின் பேச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நட்சத்திர கிரகம் கொடுத்துருப்பாங்க, சூரியன் சந்திர செவ்வான். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அதான் நட்சத்திரம். ஓகேங்களா? நட்சத்திர சாரம் அது அது அதோட வாயிலாக தான் அதோட பயணத்தில் தான் உங்களுடைய கிரகம், அதாவது தசாபுத்தியோட கிரக கிரகமானது அதில் பயணிச்சா உங்களுக்கு இப்போ தசாபுத்தி நடத்துறது பதிவு புரி இந்த பரி பதிவோட விளக்கம் தான் அதோட புரிதல் புரிதல் ஓகேங்களா? இதை புரிஞ்சுட்டு பதிவு பாருங்க, சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக விளங்கும். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்காக இந்த பதிவு பார்க்கணும் கிடையாது, அப்படி கிடையாது. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்து இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவக்குறது இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கன்னா ராகு திசைங்க. ராகு திசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கோடி பன்னெண்டு கோடியோட புத்தி. ஓகேங்களா? இது பார்த்தி பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு திசையானது உங்களுக்கு பதினெட்டு ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா சனி புத்தியானது இரண்டு வருடமும் பத்து மாதமும் ஆறு நாட்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் பாகம் ஆறாம் ராசி கடக ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா போஸ், அதாவது புனர்பூசம் ஒன்றா நாலாம் பாதம் இருக்கும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ஆயிலியம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புனர்பூசம் பாதத்தில் உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் பதினொன்று கூடையவன் ப ப சாரத்தில் அவர் வந்து புஷ்கர மாதம் வாங்கி உங்களுக்கு ஒன்று கூடை பா அதாவது ப பன்னெண்டு கூடையவன். ஓகேங்களா? அவர் புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு மேலே அவரு ஒன்று பண்ண அவரே மேலே பயணிக்கிறார். அப்போ டபுளாக சம்மந்தப்படுது. ஓகே, இப்போ ஒன்று ரெண்டு பன்னெண்டு பயணிக்குது. மேலே மேலே பார்த்தீங்கன்னா சரி, சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வேறு வேறு ஒன்றும் இல்லை. சரி, ரைட். அப்போ ரெண்டு ரெண்டு கோடி பதினொன்று கோடி சாரத்தில் தான் புஷ்கர மாதம் வாங்குறார். ஒன்று கோடி பன்னெண்டு கோடி அது மாதிரி தான் பயணிக்கிறார். ஓகே, அப்போ என்ன பலனை கொடுப்பாரு பார்ப்போம். இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட விருப்பத்துக்காகவே கடன் வாங்குற சூழ்நிலைங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் அப்போ வந்து லக்னாதிபதி, இப்போ லக்னாதிபதி தானே அவர். அப்போ லக்னாதிபதி தன் ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறில் போகிறார், ஆறில் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஆல்ரெடி பிறந்தாப்புலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் என்ன இருப்பாருங்க, ஏதோ ஒரு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை இவர் தேடி போவார். ஓகேங்களா? தேடி போய் பிரச்சனை தேடுவார், கடன் வாங்குவார், பிரச்சனை வாங்க பண்ணுவார், ஒரு வாக்குறுதி கொடுப்பார், ஜாமீன் போடு, இந்த மாதிரி பிரச்சனை ஆல்ரெடி சிக்கிட்டு இருப்பார். ஆனால் இந்த மாதிரி புத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் எச்சா நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது அது என்ன அது என்ன சாருங்க, பதினொன்று ரெண்டு கோடி சாருங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு விதம் ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் தேவையில்லாமல் ஒரு இரண்டாம் திருமணம். ஓகேங்களா? ஆல்ரெடி திருமணம் இரு மனைவி இருக்க பார்க்குறது பிரச்சனை சந்திக்கிறது. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா அயன சயனம். ஓகேங்களா? இப்போ அயன சயனம்னா இவர் வந்து க எவ்வளோ கடன் வாங்கினா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படுகிற சுகபோகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ சனி பார்க்குறார், சனி வந்து மந்தத்தை கொடுப்பாருன்னா அவர் வீடு தான் அவர் பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ யாரோட சாதம் ரெண்டு கோடி பதினொன்று கோடி சாதம் வந்து பார்க்குறார். அப்போ இரண்டாம் மணியோட வந்து பார்ப்பார். அப்போ யாராவது மட்டும் குடும்பம் நடத்தாமல் இருக்க மாட்டார். அப்போ பிரச்சனை கூறியதாக தான் இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? அப்போ இந்த புத்தியில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதுனா பேசி அது பொய்யாவது பேசி சமாளிப்போம். அப்போ வந்து குருவோட சாதகம் பா பார்த்தீங்கன்னாக்கா இது பிரம்ம தோ தோசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, குரு சனி இணை இணைவு. அப்போ சாதத்தில் இருக்கும்போது பார்த்தா அந்த இணைவு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது போன ஜென்மத்துக்கு விட்ட குறை தோட்ட குறையில இந்த ஜென்மத்துக்கு அனுபவிப்பாருங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி அனுபவிச்சாலும் இந்த தசாபத்தி காலங்களில் இந்த சாரத்தை நகரும்போது பார்த்தா சிறப்பாக அனுபவிப்பார். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பூசம் சார் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது புத்தியோட சுயசாரம். ஓகேங்களா? அப்போ இந்த புத்தினோட சுயசாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சம்மந்தப்பட்டு ஒன்று பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு எடுத்தாலும் கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, ஊரு விட்டு ஊர் போகிறது, ஆட்கள் நம்ம ஏமாறுறது, மோசடி ஆகிறது, இல்லை ஒருத்தர் நம்ம மோசடி பண்ணுறது, ஸ்டேஷனுக்கு போகிறது, ஜெயில் போகிறது, இந்த ஒரு வாய்ப்பு நம்ம அப்பப்போ ஏற்படுத்தி கொடுப்பாங்களான்னா கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நல்ல விதமாக நம்ம ஜாதகம் நல்லபடியாக இருந்ததுனாக்கா இப்போ ஆறாம் இடத்துல வந்து பன்னெண்டு போய் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூருக்கு நம்ம வந்து ஆட்களை வந்து டிஸ்போஸ் பண்ணுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா எஸ் எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து ஆட்கள் மூலியமாக நம்ம வருமானத்தை பார்க்குறது, அது மூலியமாக நம்ம அணுகிற அணுகிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாவட்டத்துக்கு மாவட்டம் கடன் வாங்குறது, மாவட்டத்தில் வேலைக்கு போகிறது, அடிமை வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு அந்த ஒரு சுகபோக வச வாய்ப்பு மட்டும் இவருக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்டை ஒரு ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கு. அது மூலம் பிரச்சனை சந்திப்பார், அது மூலியமாக வம்பு வழக்கு ஏதோ சந்திச்சுட்டே இருப்பார். ஆனால் தன்னை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் முயற்சி பண்ண முயற்சி பண்ணால் மாற்றிக்க முடியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பெரிய முதலீடு போட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரவு செலவு வச்சுக்கிறது. ஓகே, ஊரு டு ஊரு போய் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கத்தை பழகி தேவை உடம்புல ஒரு நோய் நோயை உண்டாக்கி அந்த நோய்க்கு உண்டான மருத்துவம் பார்க்குறது. ஓகேங்களா? இது எல்லாம் நடக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? அப்போ ராகு திசை, ராகு திசை இப்போ ஒன்று கூட பன்னெண்டு கூட அப்போ அவர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி சனி போல் ராகு, ராகு போல் சனிம்பாங்க. அப்போ அவர் அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக சட்டத்துக்கு புறமான தொழிலும், இருட்டு இரவு நேரத்து தொழிலும், தூரத்து பயணம், அதாவது இந்த மாதிரி பயணங்கள் பண்ணுவாங்க. கட்டாயமாக இவங்க ஒரு விபச்சார தொழில் பண்ண கூட இவங்களுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த பாயிண்ட் கண்டிப்பாக கரெக்டாக கரெக்டாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க அடுத்த சாரத்தை போனாங்க. அடுத்து ஆயுள் சாரம் இல்லைங்களா? அப்போ ஆயுள் சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஞ்சு கூடியவன் எட்டு கூடியவனோடைய சாரம். அப்போ வந்து ஆறு சம்மந்தப்படுது. அப்போ அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டு ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்டு அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டு மேலே ஒன்று பன்னெண்டு பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி காலகட்டம் ராகு திசை வரீங்களா, அப்போ அஞ்சு எட்டு சம்மந்தப்படுது. அப்போ கட்டாயமாக நம்ம சீட்டாடுறோம், சூதாடுறோம், அதே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி எட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் விரயம் பண்ணுறது, இதை செலவு பண்ணுறது, இதில் வெளி வெளியூர் வெளி வெளியூரில் பயணம் தொடர்பு வச்சுக்கிறது, தொடர்பு வச்சு சில நன்மையும் பெறுறது தீமையும் பெறுறது. ஓகேங்களா? அப்போ இப்போ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தொழில் ஏதோ ஒரு நம்ம சாதிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வர்றது. அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் குழந்தைங்களுக்காக நம்ம வந்து கடன் வாங்குறது, நம்ம குலதெய்வ நம்ம குலத பூர்வீகத்தில் நம்ம வந்து இப்போ பிரச்சனை சந்திக்கிறது, அது கூட செலவு பண்ணுறது, இல்லை பூர்வீகத்துக்கு நம்ம வெளியே வந்துடுறது, மனைவி வழி பாரம்பரிய சொத்துலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஒரு மாற்று இடத்துல வந்து சொத்து சொத்தை இது பண்ணி அதை ஒரு ஏமாற்றம் அடைகிறது, அது கூட செலவு பண்ணுறது, அது கூட எதிர் எதிர்ப்பு எதிர்ப்பு சம்பாதிக்கிறது, ஒரு கலைத்துறை, ஒரு அரசியல் துறை, இந்த மாதிரி இருக்கிற ஊர் டூர் மாவட்டம் மாவட்டம் போய் பயணித்து செலவு பண்ணி அதில் வீணடிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்மளுக்கு காரத்தை சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? பார்த்து பயணித்து பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க. அதாவது நட்பு சாரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அமைப்புகள் இதுதாங்க அமைப்பு. அப்போ நம்மளுக்கு கூட எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு காரணத்து பாயிண்ட் தொட்டு தொட்டு நம்ம இதாகி லாக் ஆகிட்டே இருப்போம். சரி, பார்த்து பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வோம்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட
நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.